நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, பொருளாதாரம் வருவதற்குண்டான வழிகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். எப்பவுமே ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது உங்களுடைய கிரக நிலைகள் இப்படி இருக்கிறது அப்படின்னு என்ன இருந்தாலும் எல்லாரும் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மேடம் எங்களுக்கு பொருளாதாரம் வருவதற்குண்டான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் கேட்குறா. அப்போ நம்மளுடைய ஜாதகங்கள்ல வந்து என்ன மாதிரி கிரக நிகழ்வுகள் இருந்துட்டு இருந்தாலும் இப்ப நாம சொல்லுற தெய்வ வழிபாடுகளை பண்ணறச்ச நமக்கு அபரிமிதமான பொருளாதார வரவுகள் கிடைச்சிட்டு இருக்கும். அப்போ இந்த ரிஷபலக்கணத்துல பிறந்தவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான தனஸ்தானம் வலுக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன, என்ன தெய்வ வழிபாடுகள், என்ன தெய்வ பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே பரிகாரம் அப்படின்னு சொல்றதை விட தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு சொல்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்போ இந்த ரிஷப லக்கணத்துல பிறந்தவா வந்து பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு இந்த திசை ஓடுறது மேடம், எனக்கு இந்த திசை ஓடுறதாமே, எனக்கு இது பொருளாதாரம் வராதாமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறா. என்ன மாதிரி நீங்க தசாபக்தி இருந்தாலும் ஒன்றும் பயப்படாதீங்க. இப்போ நான் சொல்லுற தெய்வ வழிபாடுகளை பண்ணறச்ச உங்களுக்கு கட்டாயமாக தெய்வ அருளினால் உங்களுடைய தனஸ்தானமும் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, திருச்சியில் இருக்கும் ரங்கநாதரை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாமே ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவா. அதுல எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவா திருச்சியில் இருக்கும் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு பண்ணணும் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாம் என்ன செய்வா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மார்கழி மாசம் வந்துருச்சு, ஏகாதசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போவான். இதை தான் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ஏகாதசிக்கு தான் நம்ம வந்து ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு பண்ணணுங்கிறது இல்லை. எப்பெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வு நடக்கணுமா, இந்த மாதத்துல உங்களுக்கு பொருளாதாரம் வரவு வேணுமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துட்டு நீங்கள் ஸ்ரீரங்கநாதரை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தேன்னா உங்களுக்கு அந்த மாதமே பொருளாதாரமும் வெற்றியும் கிடைச்சிட்டு இருக்கும். இது ரெண்டும் கிடைச்சாவே போதுமே. தினசரி என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷப லக்கணத்துல பிறந்தவா எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம எல்லாருமே எக்ஸசைஸ் பண்ணணும். இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும். இப்படி பண்ணுறச்சு இவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான மன நிம்மதியை கொடுக்குமா, ஒரு ஹாப்பினஸான மூமெண்ட் கிடைக்கும். அப்போ நீங்கள் தினசரி என்ன பண்ணலாம், தினசரி சிறுதூர பயணம் மேற்கொள்ளணும். சிறு தூரம் அப்படின்னா வாக்கப்பெல்லாம் கொஞ்சம் தூரம் போய் பயணம் பண்ணிட்டு வர்றது, எப்போ பார்த்தாலும் கார்லேயே போகிறது, இல்லை வெஹிக்கிளில் பைக்லேயே போயிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுக்கு பொருளாதாரம் வரணுமா, மார்னிங் ஏர்லியாக எழுந்து கொஞ்சம் தூரம் வாக்கிங் போங்க. நீங்கள் பயணம் பண்ணுறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துட்டு இருக்கும்.
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைப்ரரி மாதிரி நிறைய புக்ஸ் வாங்கி அடுக்கி வச்சுக்கோங்க. அப்படி புக்ஸ் வாங்கி அடுக்கி வச்சா அதை எடுத்து நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து ஒரு லைப்ரரி வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதில் இந்த ரிஷபலக்னக்காரா வச்சுண்டு வழிபாடு அதை படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராமாயணம் படிக்கலாம், மகாபாரதம் படிக்கலாம், இல்லை புக்ஸ் படிங்கோ, இல்லை நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிச்சுட்டு இருக்கீங்களோ அதை படிங்கோ. என்ன தேவையோ அதை நீங்கள் தினசரி படிக்கணும், அதுதான் ப்ராசஸ். அப்படி நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துட்டு இருக்கும். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவா என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தனஸ்தானத்தை தான் ஆக்டிவேஷன் பண்ண போகிறோம். அப்போ தினமும் என்ன பண்ணணும், ஏதாவது மியூசிக் கேட்கணும், ஏதாவது பாட்டு கேட்கணும். மேடம் நாங்கள் வந்து சினிமா பாடல்கள் தான் கேட்போம், எது வேணால் கேளுங்க. நீங்கள் மந்திரங்களை தான் கேட்கணும், மந்திரங்களை தான் படிக்கணும் அப்படிங்கிறது. உங்களுக்கு என்ன மியூசிக் பிடிக்கிறதோ, என்ன பாடல்கள் பிடிக்கிறதோ, எப்படி இருந்தாலும் நீங்கள் ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும், அதுதான் இது முக்கியம். ஓகேங்களா? நீங்கள் என்ன விஷயத்தை கேட்குறீங்க அப்படிங்கிறதுல உங்களோட மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட்டில் ஆக்டிவேஷனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் மியூசிக் கேட்கணும். அப்படி நீங்கள் கேட்குறது உங்கள் மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. அந்த மகிழ்ச்சிக்கு தான் அந்த மியூசிக்கை கேட்கணும்னு சொல்கிறோம். வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வாங்கி கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை, ஒரு வெள்ளிக்கிழமை, இல்லை எல்லா நாளுமே கொஞ்சம் நேரம் ஒரு சாம்பிராணி புகை போடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் சொல்லுங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி போடுங்க. இல்லை எங்கள் வீட்டில் போட முடியாது மேடம், அதுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு இது இல்லை அப்படின்னா கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அப்போ கோவிலில் வந்து சாம்பிராணி புகை போடுறால அந்த பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். அது நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கும். அப்போது இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவா சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஸ்ரீரங்கநாதரை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னோமோ, எல்லாரும் ஏகாதசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கநாதரை போய் வழிபாடு பண்ணுவா. அப்போ அந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு வழிபாடு பண்ணுறதும் சரி, நடராஜரை வந்து சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜ வழிபாடு பண்ணுறதும் சிறப்பு. அப்போ இந்த தெய்வங்களை வந்து இப்போ நம்ம ரெண்டு தெய்வங்கள் கொடுத்துன்னு இருக்கோம். இந்த ரெண்டு தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவா காளஹஸ்தி போயிட்டு வாங்கோ. எதுக்காக காளஹஸ்தி சொல்கிறோம் அப்படின்னா, காற்று ராசியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தானம் வரும். அப்போ காற்று ராசிக்கு உண்டான தெய்வமே காளஹஸ்தி தான். அப்போ வருடம் ஒரு முறை காளஹஸ்தி போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு பொருளாதார வரவு கிடைச்சிட்டு இருக்கும். திருநீர் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க, குங்குளியம் வாங்கி கொடுங்க. குங்குளியம்னா என்ன? சாம்பிராணியில குங்குளியம் அப்படிங்கிற ஒரு பொருளை கலப்பா, அதுதான் சாம்பிராணியில போடுற பொருள். அதுவும் நீங்க வாங்கி கொடுத்தெல்லாம் ரொம்ப சிறப்பு. உங்க வீடுகளில் போட்டாலும் சிறப்பு. அதே மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு வந்து பேனா, நோட்ஸு, புக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு பொருளாதாரம் அபரிமிதமாக இருந்துட்டு இருக்கும். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவா எப்பவுமே திருநங்கைகள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. அவளுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஸ்பான்சர்ஸ் பண்ணலாம். புடவை வாங்கி கொடுக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பணம் தான் தேவை, இல்லை உணவு தான் தேவை, என்ன அவளுக்கு தேவைப்படுறதோ அவ என்ன பண்ணுறா அப்படிங்கிற ப்ராசஸ் இல்லை. நீங்கள் திருநங்கைகளுக்கு கொடுத்து அவட்ட ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாருக்கு எப்படியோ ரிஷப லக்னத்தில் பிறந்தவாளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஎன்டி பிரச்சனை இருக்கிறா இல்லையா, அவளுக்கு உதவி செய்யறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு இஎன்டி ஒரு ஹாஸ்பிட்டலில் நீங்கள் போங்கோ, ஓகேங்களா, அங்கே யாருக்காவது நீங்கள் ஒரு மருத்துவ உதவி செய்யுங்க. இன்றைக்கி மருத்துவ உதவி செய்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போயிட்டு இப்படி நாங்கள் செய்யலான்னு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த உதவிகளை வந்து நீங்கள் செய்யறது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி கிடைக்கும். எப்படி கேட்கறது அப்படின்னு கூச்சப்படாதீங்க, ஓகேங்களா. நான் உங்களுக்கு ஒரு ஸ்பான்சர்ஸ் பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், உங்களுக்கு காது சம்மந்தப்பட்ட காது கேட்கலையா அதுக்கு ஒரு மிஷின் கூட நான் வாங்கி கொடுக்குறேன், இல்லை அந்த ஹாஸ்பிட்டலில் கூட போயிட்டு அங்கே இருக்கிற டாக்டர்ஸ்ட்டை யாருக்காவது இந்த மாதிரி இருக்கிற ஆளுக்கு நான் உதவி செய்யலான்னு இருக்கேன், அந்த மாதிரி யாராவது இருந்தால் கூட சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு கூட நீங்கள் கேட்கலாம், கேட்டு கூட செய்யலாம். கோவில்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி வாங்கி கொடுக்கறது, அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவில்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வாங்கி கொடுத்துட்டு அதில் பேர் போட்டிருப்பான், இவா தான் உபயம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லுவா. எதுக்காக இதெல்லாம் செய்யறான்னா தங்களுடைய தனஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு உண்டான வழிகள் தான் இது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரிஷபலக்னத்தில் பிறக்கிறவா செய்யறது மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் பொருளாதார வரவு கொடுத்துருக்கும். ஒரு வாட்டி தான் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவையும் நம்ம கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துருக்கும். நம்மளுடைய சேனல் வந்து இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துருக்கு. எல்லாருமே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திண்டு நீங்கள் பார்க்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.